நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my we three ஆட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக உறுப்பினர்களுக்கு அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. தற்போது ஒரு தனிநபரால் வந்து அந்த நிறுவனம் தற்போது முடங்கி உள்ளது. இதை என்னுடைய நிறுவனம் சரியாக தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எம்டி வந்து வாலண்டரியாகவே போயிட்டு அவர் அரெஸ்ட் ஆகி அதை விளக்கம் வந்து கொடுத்துட்டு வராங்க. இந்த கேஸ் சம்மந்தமாக இன்றைக்கி வந்து ஹியரிங் வருது. கண்டிப்பாக இன்றைக்கி அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம இன்று மதியம் மேலே வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களும் தற்போது எம்டிக்கு வந்து ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய கோவில் குளம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மனு அளித்து வருகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம், கண்டிப்பாக எம்டிக்கு வந்து ஜாமீன் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக எம்டிக்கு வந்து ஜாமீன் கிடைக்கும்போது உறுப்பினர்கள் வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமாக இதை வந்து தற்போது இந்த கேஸ் வந்து பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி my we three உறுப்பினர்கள் கொஞ்சம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.